Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ராகி காரா பூந்தி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக செய்யலாங்க, ஹெல்த்தியானது கூட. இந்த ஒரு பூந்தி எடுத்து நசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் செய்கிறதுக்காக ராகி மிக்சர் செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் பாருங்கள், ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு பிடிக்குங்க. அந்த 100 கிராம் ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ ராகி மாவு 100 கிராம் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து அதே பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு கொஞ்சம் சேர்த்து தான் ஆகணும். சேர்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து பூந்தி நல்லா வரும். பாருங்கள், அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துட்டோம். அதுக்குள்ளேயே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. இந்த அரிசி மாவு சேர்க்குறதால நமக்கு வந்து நல்லா பூந்தி வந்து நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அதனால தான் அரிசி மாவு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். இதுக்கு உப்பு வந்து இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம். அதுக்கடுத்து இதை வந்து ஒரு விஸ்க் எடுத்து இந்த மாவுகள் வந்து எல்லாமே ஒன்றா கலர மாதிரி கடலை மாவு, அரிசி மாவு, ராகி மாவு மூணுமே நம்ம சேர்த்த உப்பு எல்லாமே இது போல் நல்லா எல்லாமே ஒன்று சேர்கிற மாதிரி ஒரு விஸ்கை வச்சு கலந்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துட்டேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து கலந்து கொடுக்கலாம். பாருங்கள், கலந்து கொடுக்கலாம். இது ரொம்பவே கெட்டியாக இருக்குங்க மாவு. அதனால் பாருங்கள், இப்போ நான் வந்து விஸ்கால வந்து கலக்க முடியல. அதுக்காக நான் வந்து கையிலேயே கலக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கையில் பாருங்கள், இது போல் நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். எடுத்து ஊற்றும் போது வந்து இந்த மாதிரி விழணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது வந்து பொரிக்கிறதுக்கு நம்ம கரண்டி கூட தேவையில்லைங்க. பூந்தி பொரிக்கிற கரண்டி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கரண்டி நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எண்ணெய் காயறதுக்கு வச்சுருக்கேன், சூடாகிறதுக்கு. இப்போ ஒரு கரண்டியில் பாருங்கள், தொட்டு நான் வந்து எடுத்து இது காமிக்கிறேன். மாவு பாருங்கள் எப்படி இருக்குது. இது போல் தான் நமக்கு மாவு இருக்கணும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இது போல் அரிக்கரண்டி இருக்குங்க. அரிக்கரண்டின்னு சொல்லுவாங்க, இல்லை சல்லிக்கரண்டின்னு சொல்லுவாங்க. இந்த கரண்டியை வச்சு நம்ம மாவு எடுத்து ஊற்றும் போது பாருங்கள், எடுத்து அந்த மாதிரி ஊற்றி அந்த கரண்டியை பாருங்கள், அந்த மாதிரி தட்டணும். தட்டும் போது நமக்கு மணி மணி மணியாக அழகான பூந்திகள் கிடைக்குங்க.
பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. பூந்தி பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று. ஒரு முறை எடுத்திங்கன்னா ஒரு கரண்டி இல்லை ஒன்றரை கரண்டி ஊற்றுனா கரெக்டாக இருக்குங்க. நிறைய மேலே ஒன்று மேலே மேலே ஊற்றுனீங்கன்னா வந்து நல்லா இருக்காது. பாருங்கள், இது போல் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நிறைய பபுள்ஸ் வருது. நல்லா பூந்தி வந்து வெந்து வர வர பபுள்ஸ் எல்லாம் கம்மியாயிடுங்க. கம்மியாகும்போது நம்ம இதை வந்து பாருங்கள் கம்மியாகுது பபுள்ஸு. இப்போ வந்து பாதி அளவுக்கு வந்து இது வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கரண்டியால் கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு பாருங்கள், இது போல் கலந்து கொடுத்துட்டு பாருங்கள், எடுத்தால் நமக்கு வந்து ஈஸியாக நமக்கு வந்து காரா பூந்தி ரெடிங்க. இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்படி தான் செய்ய போகிறோம். ஈஸியாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அரிக்கரண்டி ஒன்று இது போல் வந்து ஒரு ஜாலரை எடுத்திங்கன்னா இது வந்து எண்ணெய் வந்து நீட்டாக வந்து வழிஞ்சிருங்க. எண்ணெய் சுத்தமாக வழியிறதுக்காக தான் இது போல் நான் வந்து ரெண்டு கரண்டியில் வந்து இது போல் வடிகட்டி சேர்க்குறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் நல்லா வந்துடும்னு. இப்போ பாருங்கள், ஒரு முறை நான் வந்து பொரித்து எடுத்துட்டேன். இருக்கிற மாவு ஃபுல்லாகவே இதே போல் நம்ம வந்து பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கடுத்து நான் வந்து ஒரு வேர்க்கடலை எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையை வந்து இது போல் எண்ணெயிலேயே சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அவுல் எடுத்துருக்கேங்க. அவுலையும் பாருங்கள், இது போல் இந்த சல்லிக்கரண்டிலேயே வச்சு நான் வந்து பொரித்து எடுக்க போகிறேன். சல்லிக்கரண்டியில் பாருங்கள், இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருக்கு இல்லையா, எண்ணெய்க்குள்ளேயே வைக்கும்போது இந்த கரண்டியால் இது போல் கலந்து கொடுத்தா நமக்கு அவல் கூட நல்லா அவல் கூட பொரிஞ்சிருங்க. இது அவல் வந்து எண்ணெய்க்குள்ளே சேர்த்துட்டா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாகுங்க. அதுக்கு தான் இருந்தாலும் கொஞ்சம் அவல் வந்து வெளியே வந்திருக்கு, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நான் வந்து இதுக்கு தேவையான பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. பொட்டுக்கடலையும் அதே போல் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கடுத்ததாக வந்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கேங்க. பூண்டை நசுக்கி பாருங்கள், இது போல் நம்ம எண்ணெயில் பொரித்து சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. கருவேப்பிலையும் நம்ம பொரிச்சிட்டோம். பொரித்த எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து ஒரு தட்டில் மாற்றிட்டோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோங்க. மஞ்சள் தூள், அதுக்கடுத்தது கொஞ்சமாக உப்பு, அதுக்கடுத்து கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நம்ம ஏற்கனவே பூந்தி பொரிக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கம்மியாக தான் சேர்க்கணும். இந்த தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து கொடுத்தா, இப்போ பூந்தி சூடாக இருக்கும் இல்லையா, சூடாக இருக்கும்போதே கலந்து கொடுத்தா வந்து இது பச்சை மணம் இல்லாமல் நல்லா இருக்குங்க.
நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் ஹெல்த்தியான ரெசிபிஸ் என்னோடய சேனலில் நிறைய இருக்குங்க. தவறாமல் சேனலில் வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.